அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரபுல் ஆலமீனுடைய மாபெரும் கருணை கிருபை அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக பிறக்கச் செய்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக அவனது ஹபீப் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்திருக்கிறான். சிறப்பான இந்த ஜும்ஆவுடைய நன்னாளிலே அவனது இறை இல்லத்தில் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்து நல்லதை பேசவும் கேட்கவும் அவனை வணங்கி வழிபடவுமான மகத்தான நற்பாக்கியத்தினை நமக்கு வழங்கி இருக்கிறான். அல்ஹம்துலில்லா சும் அல்ஹம்துலில்லா. அன்பானவர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் தன்னுடைய ஈமானை இஸ்லாத்தை நிலைத்திருக்க செய்வதற்காக வேண்டி நல்லோர்களை அவனுடைய நேசர்களை உலகம் முழுக்க அல்லாஹு தாலா பரவ வைத்திருக்கிறான். அவர்கள் மூலமாக இந்த தீனுல் இஸ்லாத்தை இந்த மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு நிலை பெறச் செய்திருக்கிறான். அல்லாஹுடைய அந்த முஹப்பத் என்பது ஒரு மனிதனுக்கு, குறிப்பாக ஒரு முஃமினுக்கு எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது சொல்கிறான், வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லாஹ். ஈமான் கொண்ட நல்லடியார்கள், நான் அல்லாவை நம்பியிருக்கிறேன், அவனை ரப்பாக ஏற்றிருக்கிறேன், அவன்தான் என்னுடைய ராசிக்காக இருக்கிறான், இரணம் தரக்கூடியவனாக இருக்கிறான், அவன்தான் என்னை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று எந்த ஒரு மனிதன் ஈமான் கொண்டிருக்கிறானோ அந்த ஈமான் கொண்ட முஃமின் அஷத்து ஹுப்பன் லில்லாஹ், அல்லாஹ்வின் மீது மிக கடுமையாக நேசம் கொண்டிருப்பார் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே ஒரு முஃமினுடைய வாழ்நாள் முழுவதுமே வாழ்க்கை பயணம் என்பது எதை நோக்கி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வின் மீது தன்னுடைய நேசத்தை அதிகரித்துக் கொள்வதற்காக இருக்க வேண்டும். நம்முடைய தொழுகை அல்லாஹ்வின் மீது நம்முடைய நேசத்தை அதிகரிக்க வேண்டும், அல்லாஹ்வோடு நம்முடைய நெருக்கத்தை அதிகப்படுத்த வேண்டும். நம்முடைய நோன்பு அல்லாஹ்வின் மீதான நேசத்தை அதிகப்படுத்த வேண்டும், அல்லாஹ்வை நெருங்குவதற்கான காரணியாக இருக்க வேண்டும். நம்முடைய ஜகாத், நம்முடைய கொடுக்கல் வாங்கல், நம்முடைய சதகா ஹைராத், நம்முடைய எல்லா செயல்பாடுகளும் அது உலக ரீதியாக இருந்தாலும் சரி, மறுமை ரீதியாக இருந்தாலும் சரி, இபாதத்தாக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, மனை மக்களோடு இருப்பதாக இருந்தாலும் சரி, இது அத்தனையும் நமக்கு அல்லாஹ்வை நோக்கி இட்டு சென்றால் அதுதான் நம் வாழ்க்கை பயணத்தினுடைய உண்மையான நோக்கமாக இருக்கிறது.
இதை தவிர வேறு எந்த நோக்கமும் இல்லை. மனிதனாக பிறந்தால் அவன் வளர வேண்டும், வளர்ந்த ஆளாக வேண்டும், அவனை ஒரு பெற்றோர் வளர்த்து ஆளாக்க வேண்டும். அதற்கு பிறகு இவன் வளர்ந்து இவன் ஒரு குடும்பத்தை உருவாக்கி இவன் பேரம்பேத்திகளை எடுத்து அதற்கப்புறம் அவர்கள் குடும்பம் குடும்பமாக உருவாக இவர் போய் சேர்ந்து விட, இதுதான் வாழ்க்கை என்று நாம் நினைக்கிறோம். இதற்கு நடுவிலே நாம் அல்லாஹ்விற்கு இபாதத் செய்வது, அல்லாஹ்வை ஜிக்ர் செய்வது, அல்லாஹ்வோடு தொடர்பு வைத்திருப்பது, இதுவெல்லாம் தனி, உலக வாழ்க்கை தனி என்று நாம் பிரித்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வை அறிந்த நேசர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவர்கள் இந்த இரண்டிலேயும் ரப்புடைய பொருத்தத்தை மட்டும்தான் நாடியிருப்பார்கள். ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ்வின் மீது அதிகமாக முஹப்பத் வைத்திருப்பார்கள் என்று சொன்னால் எப்படி அந்த முஹப்பத்தை ஏற்படுத்துவது என்பதை தான் வலிமார்கள் நாதாக்களுடைய அந்த வாழ்க்கை கொண்டு நாம் பெறுகிறோம். அதனால் அந்த நல்லோர்களை நாம் புகழ்கிறோம். குறிப்பாக இந்த ரபியுல் ஆஹிருடைய மாதத்தில் நாம் சையதுனா ஷைக் அப்துல் காதிர் ஜீலானி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய புகழ் மாலைகளை நாம் படிக்கிறோம். ஒரு நபரை புகழ்வதனுடைய நோக்கம் என்ன? அது எழுதப்பட்டு புனையப்பட்டு ஒருவரால் ப்ரிப்பேர் செய்யப்பட்டு வந்து செய்யப்படுவது அல்ல. ஹசரத்துடைய கிராத்தை ஒரு மனிதர் கேட்கிறார், ரொம்ப நல்லா இருக்குங்க கிராத், இதுவும் ஒரு புகழ்தான். அவர் இன்னொருத்தர் சொல்றார், ரொம்ப அழகான கிராத் ஹசரத்துடைய கிராத்னு சொல்றார். ஒருத்தர் ஹசரத்துடைய பயான் ரொம்ப அழகான பயான் என்று சொல்கிறார். ஒருவர் ஏழைகளுக்கெல்லாம் நிறைய வாரி வழங்குகிறார், என்ன பெரிய ஒரு கொடை வள்ளல், வெளியே யாருக்குமே தெரியாம நிறைய செய்கிறாருப்பா என்று சொல்கிறார். இது அத்தனையும் புகழ்தான். இது இயற்கையாக ஏற்படுவது. ஒரு மனிதனுடைய இயற்கை நல்லதை புகழ்வது. அதிலே எத்தனையோ நல்லடியார்கள், இறை நேசர்கள், அல்லாஹ்வை அடைந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, வாழ்ந்து முடித்த மகான்களை நாம் உலகமெல்லாம் போற்றி புகழ்வதனால் யார் அவர்களை பற்றி மிகச்சிறப்பாக புகழ்ந்திருக்கிறார்களோ அந்த வார்த்தைகளை எடுத்து நாம் புகழ்கிறோம். பொதுவாகவே இன்னைக்கு மனிதர்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது? அடுத்தவர்களை புகழ்வதை விடவும் இகழ்வதில் அதிகம் ஆர்வம் காட்டுவோம். ஒரு மனிதன் நல்ல விஷயமா செய்துகிட்டே இருப்பான், அதை பத்தி பெருசா பேசவே மாட்டோம். அதை நாம் அப்ரிஷியேட் பண்ணுவதோ பாராட்டுவதோ இது மனிதனுடைய மனநிலையில் இன்னைக்கு இல்லை. ஒரு குறையை பற்றி யாராவது ஒருத்தர் பேசினால் கூட நின்று நாமளும் பேசுவோம். நீ மட்டும்தான் பாத்தியா, நான் கூட அன்னைக்கு இப்படி இருக்கும் பொழுது அவர் செய்த செயல்லாம் பார்த்தேன், நீ சொல்றது கரெக்டு தான், அன்னைக்கு கூட என்னை பார்த்து அவர் சலாம் சொல்லவே இல்லை, 100 முறை சலாம் சொல்லி இருப்பது ஞாபகம் இருக்காது.
பல முறை நமக்கு உதவி இருப்பது ஞாபகம் இருக்காது. அன்னைக்கு ஒரு அர்ஜென்ட்டுக்கு போன் போட்ட மனுஷன் எடுக்கவே இல்லையே, மோசமான ஆளா இருக்கிறார். இது மனிதனுடைய இன்னைக்கு இயற்கையா போயிடுச்சு. வீட்டுல மனைவி பிள்ளைகள் எவ்வளோ நமக்காக அர்ப்பணமாகியிருப்பார்கள், அதை நாம் அப்ரிஷியேட் செய்வதில்லை, பாராட்டுவதில்லை, அவர்களை புகழ்ந்து மனம் குளிர வார்த்தைகளை சொல்வதில்லை. ஒரு தவறு செய்துவிட்டால் அதை பிடித்து கொண்டு காலமெல்லாம் சொல்லி காட்டுவது. 10 வருஷத்துக்கு முன்னாடி நீ இப்படி செஞ்ச, 5 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி செஞ்ச, போன வாரமா அப்படித்தான். நல்லதை மறந்து விடுகிறோம். அது வீடாக இருந்தாலும் சரிதான், வேலை செய்யக்கூடிய அலுவலகமாக இருக்கட்டும், அங்கே நல்ல வேலை செஞ்சிருப்பான் எம்ப்ளாய், அப்பொழுதெல்லாம் அவரை பாராட்டுவதில்லை. ஏதாவது ஒரு சின்ன தவறு நடந்து விட்டால் 1000 மெயில் போடுறது, மீட்டிங் ரூம்ல உட்கார வச்சு அவர்கிட்ட பேசுறது, அவரை பற்றி 4 பேர் தவறாக பேசுவது, இது இயற்கை. பள்ளிவாசலில் 100 நன்மைகள் நடக்கும், ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு சலசலப்பு நடந்து விட்டால் அதை பிடித்துக் கொண்டு பேசுவது, அதற்கு முன்னால் நடந்த நன்மையான விஷயத்தை பாராட்டுவதற்கு மனம் வராது. இது இயற்கையானது. இன்று அது புகழ்வதை விட இகழ்வதும் தவறுகளை பிடிப்பதும் மனிதர்களுடைய சிந்தனை வியாபித்திருப்பதால் ஒரு ஆளை புகழ்ந்தாலே அதை ஒரு தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பது, ஒரு நபரை உயர்வாக பேசினால் அதை தவறாக பார்ப்பது. இன்று உயர்வாக பேசப்பட வேண்டும், காலத்தின் கட்டாயம். காரணம், கேவலமானவர்கள், தவறான செயல் செய்பவர்கள், விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடியவர்கள், மக்களை சுரண்டி கொண்டிருப்பவர்களை எல்லாம் இன்று மனதும் நாவுகளும் புகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலத்தில், அதன் காரணத்தினால் பெரும் கொண்ட கூட்டங்கள் வழிகேட்டில், பாவக்கடலில், உலகத்தினுடைய ஆசையில் மூழ்கி இருக்கக்கூடிய காலத்தில் உலக ஆசை துறந்தவர்கள் புகழப்பட வேண்டும். உலகமே உலகத்திற்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் உலகத்தையும் கூட ரப்புக்காக வாழ்ந்த நல்லடியார்கள் புகழப்பட வேண்டும். அவர்களுடைய வார்த்தைகள், வரலாறுகள் எடுத்து சொல்லப்பட வேண்டும். அவர்களுடைய தூய சிந்தனையும் அற்புதமான மனம், எப்படி அவர்கள் பரிசுத்தமான மனதோடு வாழ்ந்தார்கள், அது இந்த உலகத்தில் எடுத்து சொல்லப்பட வேண்டும் என்று சொன்னால் நல்லடியார்கள் புகழப்பட வேண்டும். எந்த இடத்திலெல்லாம் நல்லோர்கள் புகழப்படவில்லையோ அங்கே நாதாரிகள் புகழப்படுவார்கள். எந்த உள்ளங்கள் எல்லாம் நல்லோர்களை உயர்வாக பார்ப்பதற்கு தவறிவிட்டதோ அந்த உள்ளங்கள் கேவலமானவர்களை, உலக ஆசையில் பித்து பிடித்து கோடான கோடி செல்வங்கள் சேர்த்தவர்களை புகழ்ந்து கொண்டிருக்கும், அவர்களை உயர்வாக நினைத்துக் கொண்டிருக்கும். எனவே நல்லடியார்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உயர்வான உள்ளம் நமக்கு தேவை. நல்லடியார்கள் மீது நன்மதிப்பை வைக்க வேண்டிய அந்த உள்ள பக்குவம் ஒரு மூமினுக்கு இன்னைக்கு தேவை. நல்லடியார்களை புகழக்கூடிய நாவுகள் என்று மூமின்களுக்கு தேவை. இது இல்லை என்று சொன்னால் தேவையில்லாத வீணர்களை புகழக்கூடிய மோசமான நிலையில் நாம் தள்ளப்பட்டு விடுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த மாதத்தில் நாம் ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை புகழ்கிறோம். அவர்கள் யார்?
ஹிஜ்ரி 400னுடைய கடைசிகளில் இந்த உலகத்தில் ஜீலான் என்ற நகரில் தோன்றிய ஒரு மிகப்பெரிய மாமேதை மகான். அவுலியாக்கள் என்று சொன்னால் வெறும் அற்புதம் நிகழ்த்துபவர்களாக இன்று சமுதாயம் விளங்கி வைத்திருக்கிறது. அவுலியாக்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒரு விதமாக இருப்பார்கள் என்று சமூகம் நினைத்து வைத்திருக்கிறது. ஆனால் அதற்கெல்லாம் விதிவிலக்கானவர்கள் நாதாக்கள், வலிமார்கள். அல்லாஹ்வை பற்றி இல்மு ஞானம் இல்லாமல் எப்படி அல்லாஹ்வை நேசிக்க முடியும்? அல்லாஹுடைய நேசம் என்று சொன்னால் அதற்கு தேவை அல்லாஹ்வை அறிவது. ரசூலுடைய நேசம் என்று சொன்னால் அதற்கு தேவை ரசூலை அறிவது, ரசூலை புரிந்து கொள்வது. இந்த இரண்டும் குர்ஆன் ஹதீஸினுடைய கரை கண்ட ஞானம் இல்லாமல் வராது. அதனுடைய ஆழ்ந்த ஒரு டெப்த் அனாலிசிஸ், ஒரு ரிசர்ச் இல்லாமல் மேலோட்டமாக ஆடு நுனிப்புல் மேய்வதை போல் மேயக்கூடியவர்களால் அல்லாஹ் ரசூலை முழுமையாக நேசிக்க முடியாது. மார்க்கத்தை இன்று ஒரு சடங்கு சம்பிரதாயமாக ஆக்கி வைத்திருக்கிறார்கள். நபி அவர்கள் இப்படி சொன்னார்கள், அதை அப்படியே செய்வோம். என் தந்தை அவருக்காக ஒரு பிரியாணி வாங்கிட்டு வாப்பான்னு சொன்னாரு, அதுல என்ன இருக்கிறது? ஒரு மகன் சேலரி வாங்கிட்டு வர்றார், எப்பா எனக்கு ஒரு பிரியாணி வாங்கிட்டு வாப்பான்னு சொன்னா என்ன அர்த்தம்? என் தந்தை பிரியாணி வாங்கிட்டு வர சொன்னார், அதனால் நான் நேராக போய் பிரியாணி வாங்கிட்டு அப்படியே வந்து அவர் கையில கொடுத்துட்டு திருப்பி போயிடுவேன்னு சொன்னா அவர் என்ன நோக்கத்தோடு கேட்கிறார்? அதிலே பாசம் கலந்திருக்கிறது, அதிலே நேசம் இருக்கிறது. என் மகனுடைய அந்த சம்பளத்திலிருந்து நான் ஒரு உணவை வாங்கி நான் சாப்பிட வேண்டும். அப்ப அந்த பாசத்தோடு தான் மகன் போவார், வாங்கி கொண்டு வருவார், அதை எடுத்து சர்வ் பண்ணுவார், தன் தந்தை சாப்பிடுவதை பார்த்து சந்தோஷப்படுவார். இத்தனையுமே அந்த பிரியாணி வாங்கிட்டு வான்ற ஒரு வார்த்தையில் அடங்கி இருக்கிறது. இல்ல இல்ல எங்க அத்தா பிரியாணி வாங்கிட்டு வர சொன்னார், அவருக்கு ஏதோ பிரியாணி தேவை இருக்குது போல, அவருக்கு பாவம் பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு போல, இந்தாங்க புடிங்க என்று சொல்வதும் அந்த வார்த்தைக்கு அமல் செய்வதுதான். ஆனால் இதிலே இல்லாத உணர்வும் ஈடுபாடும் அந்த பாசம் நேசத்தோடு தந்தைக்கு உட்கார வைத்து அவருக்கு அதை கொடுத்து அவர் சாப்பிட்டு அதை பார்த்து சந்தோஷப்படுவதில் இருக்கிறது. மார்க்கத்தை ஆழ்ந்து புரிவதிலேயும் ஹதீஸ்களை நாம் உன்னிப்பாக அதனுடைய பின்னணிகளை, சஹாபாக்களுடைய ஹாலத்துகளை, அவர்கள் உணர்வுகளை புரிந்து ஹதீஸையும் குர்ஆனையும் நாம் அனுபவிப்பதில் தான் உண்மையான ஈமான் இருக்கிறது. இவர் அறிவித்தார், அவர் அறிவித்தார், இதை அப்படியே பின்பற்றுவோம் என்று சொல்வதில் வெறும் சடங்கு சம்பிரதாயம் தான் மிஞ்சி இருக்கும். ஆக ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய ஆலிமாக இருந்தார்கள். குர்ஆன் ஹதீஸினுடைய கரை கண்ட மேதையாக இருந்தார்கள். 25 வயதிலே அவர்கள் பெரும் பெரும் கலைகளை படித்து முடித்தவர்களாக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, 25 வயதிலிருந்து 40 வயது வரை மக்களிடத்தில் உபதேசம் செய்யவே இல்லை. என்ன செய்தார்கள்? காடு வனாந்திரங்களில் கடுமையான தவத்தில் இபாதத்தில் ஈடுபட்டார்கள். ஒரு மனிதர் மார்க்கத்திலே கரை கண்டு உள்ளவர்களாக அல்லாஹ்வுடைய நெருக்கம் பெறக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் அவ்வளவு தன் நஃப்ஸை பக்குவப்படுத்த வேண்டும்.
ஒமா உபர்ரி உனப்சி இன்ன நஃப்ஸ லஅம்மாரத்தும் பிஸ்ஸூ என்று சொன்னார்கள். என்னுடைய நஃப்ஸை நான் நல்ல நஃப்ஸ் என்று சொல்ல மாட்டேன், என் நஃப்ஸ் எப்பொழுதும் தீமை ஏவிக்கொண்டே இருக்கக்கூடியதுதான் என்று செய்தனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அதே வழியிலே செய்தனா கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் நஃப்ஸை போட்டு காலில் போட்டு மிதிப்பதற்காக வேண்டி பல்வேறு கடுமையான தவங்களை புரிந்தார்கள். ஹலாலான உணவை அவர்கள் தேடி அலைந்த வரலாறு மட்டும் மிக பிரபலமான வரலாறு. ஒருமுறை அவர்கள் உணவை தேடி பக்தாதுடைய நகரத்திலே அலைகிறார்கள். என்ன உணவை? உணவு நிறைய இருக்கு, ஆனால் எது ஹலாலான உணவு? அவர்களுடைய மனது சாந்தி பெற வேண்டும், இந்த உணவு ஹலாலானதுதான். தேடி அலைகிறார்கள். தேடி அலைந்தால் ஹலாலான உணவு எங்கும் கிடைக்கவே இல்லை. எந்த இடத்தில் பார்த்தாலும் ஹராம் கலந்திருப்பதை போல் ஒரு உணர்வு இருக்கிறது. இவர்கள் போய் தேடுகிறார்கள். அங்கே பார்த்தால் இவர்களை போல் 70 சாலிஹீன்கள், நல்லவர்களான ஃபுகராக்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பார்த்தார்கள் இவர்கள், இத்தனை பேர், எத்தனையோ பெரியவர்கள்லாம் அந்த ஹலாலான உணவை தேடுகிறார்கள், அவர்களுக்கு ஒன்று ரெண்டு கிடைக்கலாம், நமக்கு கிடைக்காமல் நாம் போய் தேடி முந்தி சென்று விட்டால் அவர்கள் கிடைக்காமல் போயிடுமேன்னு பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். பள்ளியிலே வந்து அவர்கள் உறங்குகிறார்கள். ஒரு நபர் வர்றார், வந்து உணவு பொட்டலத்தை திறந்து சாப்பிட போகிறார். அந்த உணவினுடைய வாசனை இவர்களை வந்து சேருகிறது. இவர்கள் கடுமையான பசி, விட்டால் மௌத்தாகி விடுவோமோ என்ற அளவுக்குண்டான பசிக்கு போய்விட்டார்கள். அதெல்லாம் நாம் உணர்ந்ததே கிடையாது நம் வாழ்க்கையில. பசியை நாம் ரமலானில் கூட பசி உணர்ந்தோமான்னு பார்த்தா கிடையாது. நம்முடைய வாழ்க்கையினுடைய சிஸ்டமே வேறையாக இருக்கிறது. அதனால் அவர்கள் அடைந்த அந்த உச்சக்கட்ட சோதனைகள் அல்லாவிற்காக மார்க்கத்தை சரியான முறையில் பின்பற்றி ஹலாலான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக அவர்கள் அடைந்த அந்த அந்த உன்னதமான நிலைகளுக்கு பின்னால் இருக்கும் கஷ்டங்களை நாம் புரிய முடியாது. குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்தில் குழந்தை பிறப்பு எப்படி இருக்குன்னு ஆண்களுக்கு தெரியுமா? அந்த வேதனை பெண்ணாக பிறந்தவளுக்கு மட்டுமே தெரியும். அதே போல் மகான்கள் அல்லாவிற்காக வேண்டி இந்த உலகில் ஏற்ற சோதனைகளை அவர்களை போன்ற நல்லோர்கள் தான் உணர முடியும். இறுதியாக அவர் அந்த உணவை சாப்பிடுவதற்காக திறந்து வைத்திருக்கும் பொழுது இவர்களை பார்த்து சொல்கிறார், நீங்களும் வாங்கல, வந்து எங்களோட சாப்பிடுங்களேன்னு சொல்றாங்க. அப்ப அவர்கள் சொல்கிறார்கள், இது எதிலிருந்து வந்தது என்று கேட்டார்கள். இது என்னுடைய காசு பணத்திலிருந்து வந்தது. எங்கிருந்து நீங்கள் சம்பாதித்தீர்கள் என்று சொல்லும் பொழுது அவர் சொல்கிறார், நான் ஜீலான் நகரை சேர்ந்தவன். அப்ப இவங்க கேட்கிறாங்க, ஜீலான் நகரா? நானும் அந்த நகரில் தான் பிறந்து வளர்ந்தேன். அப்படியா? எந்த இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள்? நான் இந்த இடம், நான் இந்த ஊர், நான் இந்த தெரு, எல்லாமே சொல்லிட்டே இருக்கிறேன். அப்படி ஆமா, அந்த தெருவுல இருக்கவங்க தெரியுமே, உங்க அம்மா பேர் என்ன? இதுதான் என்னுடைய தாயார் என்று சொன்னவுடன் அவர் கண்ணீர் வடித்து அழுதார். அந்த நபர் அழுதுவிட்டு சொன்னார், உங்களுடைய தாயார் உங்களுக்காக வேண்டி ஒரு குறிப்பிட்ட திர்ஹம்களை எனக்கு கொடுத்து அனுப்பினார்கள். நானும் ரொம்ப நாளா பலரிடம் கேட்டு பார்த்தேன், ஆனால் யாரும் அதை சொல்லவே இல்லை, யாருக்கும் தெரியல. நானும் சரி, எனக்கு ரொம்ப பசியா இருந்துச்சு, அதனால நாம இதுல உணவு வாங்கிப்போம், அப்புறமா அவங்களுக்கு நாம நமக்கு காசு சேர்ந்த பிறகு அதையும் சேர்த்து அந்த நபரை கண்டுபிடித்து கொடுத்துடலான்னு பார்த்தேன். ஆனால் அல்லாஹ் எவ்வளவு பெரிய கிருபையாளன், உங்களை கொண்டு வந்து இந்த உணவில் என்னோடு ஒன்று சேர்த்திருக்கிறார், நான் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன் என்று சொன்னவுடன் இவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். என் ரப்புல் ஆலமீன், இந்த ஜீலான் நகரில் முழுக்க நான் ஹலாலான உணவுக்கு தேடி தேடி நான் மௌத்தாகி விடுவேனோ என்றால் அவருக்கு நான் பசியினுடைய உச்சத்தில் போன பிறகும் கூட எனக்கு ஹலாலான உணவை எங்கேயோ ஜீலான் நகரிலிருந்து என் தாயார் கொடுத்த அந்த காசு பணத்தில் உணவை கொண்டு வந்து எனக்கு சேர்த்தானே என்று அவர்களும் கண்ணீர் வடித்தார்கள். அது மட்டுமல்ல, அந்த உணவை அவர்கள் சாப்பிட்டு விட்டு அவர் கொடுத்த அந்த காசு பணத்தை வாங்கி கொண்டு ஓடுகிறார்கள். அந்த சாலிஹீன்களான ஃபகீர்கள் ஹலாலான உணவை தேடிக் கொண்டிருந்தார்களே, அவர்கள்ட்ட போய் சொன்னாங்க, இந்தாங்க இந்த காசை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று 70 பேருக்கும் பங்கிடுகிறார்கள். அவங்க அந்த நல்லடியார்கள் கேட்கிறாங்க, இந்த காசு எங்கேருந்து வந்துச்சு உனக்கு, எங்களோட தான் நீனும் தேடிட்டு இருந்த என்று சொல்லும்போது அவர் சொன்னார், இல்லை, என் தாயார் எனக்காக வேண்டி கொடுத்த அந்த காசு இது, அந்த திர்ஹம்கள் இது என்று சொல்லி நிகழ்வை சொன்ன பிறகு அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். நல்லடியார்களுடைய வாழ்க்கை இறுதி வரை மௌத் அல்லது ஹலால். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? நம்முடைய வாழ்க்கையில் நாம் சாப்பிடக்கூடிய உணவு எப்படி இருக்குது? ஹலால் போர்டு இருக்குது. சில பேர் அதை வாதிடுவார்கள், என்னப்பா அங்க போய் சாப்பிடுறீங்க? இல்ல ஹஸ்ரத், ஹலால்னு போர்டு இருந்துச்சு. ஹலால்னு போர்டு இருந்தா போதுமாப்பா? இல்ல நாங்க உள்ள கேட்டுட்டோம், அதெல்லாம் சரியாதான் இருக்குது. இல்ல அவர் வெற்றவர் ஹலாலானவரா இருப்பாரா? தெரியல ஹஸ்ரத். இன்னும் சில பேர் பகிரங்கமாக சந்தேகத்திற்குரிய பல கடைகளை இன்னைக்கு சாப்பிடுறத பாக்குறோம். KFC, McDonald போன்ற பெரும் பெரும் நிறுவனங்கள் அவங்க எப்படி கறி அறுக்கிறார்கள், எங்கிருந்து அவர்களுக்கு வருது, எதுவும் தெரியல. சந்தேகத்திற்குரியதை முதலில் ஒரு மூமின் விட்டுவிட வேண்டும். மன் வகஅ ஃபி ஷுபஹாத் ஃபகத் வகஅ ஃபில் ஹராம். யார் சந்தேகத்திற்குரிய பொருட்களை அவர் உண்கிறாரோ, சந்தேகத்தில் ஒருவர் விழுந்து விட்டாலே அவர் ஹராமில் விழுந்து விட்டார் என்று அர்த்தம். ஹராமை செய்யல, இது சந்தேகமா இருக்கு, ஹலாலா ஹராமா இந்த இறைச்சின்னு தெரியல, அதை ஹராம் என்று கன்சிடர் பண்ண வேண்டும். இது மார்க்கத்தினுடைய தீர்ப்பு. எந்த இறைச்சியாக இருந்தாலும் சரி, அதனுடைய உண்மைத்தன்மை அது ஹலாலா ஆகுமானதா நமக்கு கூடாததா என்று தெரியாதவரை அதை நாம் உண்ணக்கூடாது. இப்படி மகான்கள் வாழ்ந்தார்கள். எந்த அளவுக்கு அவர்களுடைய அந்த வாழ்க்கை நிலை அல்லாஹ் உயர்த்தி வைத்தான். சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தைக்கு கண் பார்வை தெரியவில்லை என்ற உடன் தங்களுடைய ஜிப்பாவை தங்களுடைய சட்டையை கொடுத்து அனுப்புகிறார்கள். இத்ஹபூ பி கமீசி ஹாதா ஃபஅல்கூஹு அலா வஜ்ஹி அபி யாதி பஸீரா.
என்னுடைய இந்த சட்டையை கொண்டு போய் என்னுடைய தந்தை என்னை விட பெரிய நபிதான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கண்களில் இதை வையுங்கள், அவர்களுக்கு கண் பார்வை திரும்பி வந்துவிடும். தான் அணிந்த ஒரு சட்டை, அந்த சட்டையை கொண்டு போய் நீங்கள் அவர்கள் கண்களில் போடுங்கள், கண் பார்வை வந்துவிடும். சட்டை இங்கிருந்து போகுது, 400 கிலோமீட்டர் தாண்டி, மைல்கள் தாண்டி மிஸ்ரிலிருந்து அவர்களுடைய ஊருக்கு போய் கொண்டிருக்கிறது. இன்னும் ஊருக்கு, இந்த மிஸ்ருடைய எல்லையை தாண்டி இன்னும் ஊருக்கு போகவே இல்லை. இங்கே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், இன்னி ல அஹஸ்ஸு ரீஹ யூசுப், இன்னி ல அஜிது ரீஹ யூசுப் லவ்லா அத்துஃபன்னிதூன். எனக்கு யூசுஃபினுடைய அந்த வாசனை வருகிறது, ஆனா நீங்க என்ன பைத்தியக்காரன்னு சொல்வீங்க. இன்று நம்முடைய நிலைமையும் அப்படித்தான் இருக்கிறது. நல்லோர்கள் வலிமார்களுடைய வாழ்க்கையின் சில சம்பவங்களை கேட்டால் அதுவெல்லாம் பொய் என்று சொல்கிறோம், அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்றோம். ஏன் அப்படி சொல்கிறோம்? நமக்கு அந்த நல்லோர்கள் கண்ணுக்கு தெரிகிறார்களே தவிர அவர்கள் யாரோடு நெருக்கம் கொண்டிருக்கிறார்களோ அந்த அல்லாவை கண்ணுக்கு தெரியவில்லை. இங்கே யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அதே வார்த்தை சொல்கிறார்கள், யூசுஃபினுடைய வாசனை எனக்கு வருகிறது. காணா போய் எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. ஏற்கனவே அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் திட்டிக்கிட்டு இருப்பாங்க, உங்களுக்கு ஒரு வேலையே இல்லை, இறந்து போன பையனை பார்த்து இன்னும் அழுது அழுது கண்கள் எல்லாம் புறையேறி விட்டது, இன்னும் அவரை நீங்கள் மறக்கவில்லையா, இப்படி திட்டிக்கிட்டே இருப்பாங்க, டெய்லி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து. அங்கே இருந்து சட்டை கிளம்புகிறது இவர்கள் ஷிஃபாவிற்காக கிளம்பும் பொழுது இவர்களுக்கு அந்த வாசனை வருகிறது என்று சொன்னால் இரண்டு பேரும் எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறார்கள். நபிமார்களுக்கு எதையெல்லாம் அல்லாஹ் வெளிக்காட்டுகிறானோ அதையே வலிமார்களுக்கும் அல்லாஹ் வெளிக்காட்டுவான். அது நபிமார்களுக்கு நடந்தால் முஅஜிஸா என்று சொல்கிறோம், வலிமார்களுக்கு நடந்தால் கராமத் என்று சொல்கிறோம். ஷேக் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எத்தனையோ பேர் அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அதிலே அலி இப்னு இத்ரீஸ் அல் யாக்கூபி என்ற ஒரு நபர், ஒரு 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 சீதேவியான மனிதர் அவர்களுடைய காலத்தில் வாழ்கிறார். அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய ஆசான், என்னுடைய குரு அலி இப்னுல் ஹீத்தி ரதியல்லாஹு அன்ஹு என்னை ஷேக் அப்துல் காதர் ஜீலானி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சமூகத்தில் கொண்டு வந்து சொன்னார்கள், இவர் என்னுடைய மாணவர் அலி, இவருக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று சொன்னவுடன் அவர்கள் ஃபகலஅ தௌபம் கான அலைஹி வ அல்பஸனி ஈயா, தன்னுடைய ஒரு சட்டை எடுத்து அவர்கள் எனக்கு போட்டு விட்டார்கள். எனக்கு அதற்கு பிறகு ஃபகுன்து அல்பிசு மா ஹதஸலி ஃபீஹா அலமுன், அவர்கள் எனக்கு அந்த சட்டையை போட்டுவிட்ட பிறகு அதற்கு முன்னால் என் உடலில் அடிக்கடி உடம்பு வலி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் அவர்களுடைய அந்த சட்டையை நான் போட்ட பிறகு என்னுடைய உடலில் எந்த விதமான நோயும் ஏற்பட்டதில்லை, எந்த விதமான வலியும் நான் உணர்ந்ததே இல்லை என்று சொல்கிறார்கள்.
யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டை ஒரு நபிக்கு பார்வை தந்தது. கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஆடை அவர்கள் காலத்தில் வாழ்ந்த நபர்களுக்கு நிவாரணத்தை கொடுத்தது என்று சொன்னால் இது அல்லாஹுடைய குதிரத்தில் உட்பட்டது. ஏன் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான்? அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் எப்படி அல்லாஹ்வை பொருந்தி வாழ்ந்தார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். பல நபர்களை இன்னைக்கு நாம வெளியிலிருந்து வாட்ச் பண்றோம். வெளியிலிருந்து வாட்ச் பண்ணா அவர்கள் ரொம்ப நல்லவர்களை போல் தெரிவார்கள். ஹசரத் எப்ப பார்த்தாலும் பார்த்தால் பார்க்கக்கூடியவர்களெல்லாம் ஹசரத் அவர்களை மிக உயர்ந்தவன் தான் நினைப்பாங்க. ஆனால் தனிமையில் இருந்து நெருக்கத்தில் இருந்து பார்த்தால்தான் என்னுடைய லட்சணம் என்னன்னு தெரியும். ஒரு நபரை நாம் எடை போடும் பொழுது அவரை ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்து அல்லது பள்ளிவாசல் பார்த்து எடை போட முடியாது. சில பேர் வந்து கேட்பாங்க, ஹசரத் இந்த மாப்பிள்ளை வரன் வந்திருக்குது, எப்படி ஹசரத் உங்க மொஹல்லா தானாமே, நல்ல பையனான்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னா எப்படி நாம் அதை ஜட்ஜ் பண்ண முடியும்? ஹசரத்திடம் வரும் பொழுது எல்லாமே தொப்பி போட்டு பக்குவத்தோட பயபக்தியோட வந்து முசாஃபா செஞ்சு சலாம் சொல்லிட்டு தான் போவாங்க. ஆனால் அவரை வெளிரங்கத்தில் பார்த்து எது வெளுத்ததெல்லாம் பால் என்று சொல்ல முடியுமா? அவரை வீட்டுல போய் இருந்து பார்க்கணும், நேர்ல பார்க்கணும், குடும்பத்துல கேட்கணும், உறவுகள்கிட்ட கேட்கணும், பழகியவர்களிடம் கேட்க வேண்டும். எனவே கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு பழகிய ஒரு நபர், ஒரு மாபெரும் நேசர் அஷேக் முஹம்மது இப்னு அபில் ஃபத்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், பல இரவுகள் நான் கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு இருந்திருக்கிறேன். இரவின் ஆரம்பத்திலே அல்லாஹ்விடத்தில் தொழுவார்கள், தொழுவார்கள், நஃபிலான வணக்கங்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். நான் தூங்கி எழுந்து நடு இரவில் பார்த்தால் அவர்கள் ஜிக்ருகளிலே ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள். அதிகாலை நேரத்தினுடைய தஹஜ்ஜுடைய நேரத்தில் பார்த்தால் அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் வடித்து அழுது கொண்டிருப்பார்கள். இப்படி பல வருடங்கள் அவர்களுடைய வாழ்க்கை இரவெல்லாம் அல்லாஹ்வோடு இபாதத்திலேயும் ஜிக்ரிலேயும் கழிந்தது. இந்த மாதிரி நம்மளால் இருக்க முடியுமா? இப்படி இருந்து பார்த்தால் அல்லாஹ் நமக்கும் அந்த அந்தஸ்தை வழங்குவார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை உலகம் உலகம் உலகம், நம்முடைய வாழ்க்கை பிள்ளைகளுக்கானது என்று நினைக்கிறோம். எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் வைத்திருந்து 4 மனைவிகள், 30க்கும் மேற்பட்ட பிள்ளைகளை வைத்திருந்த ஷேக் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு ஒவ்வொரு பிள்ளை பிறக்கும் பொழுதும் என்ன செய்வார்கள்? இதா உலிதலி வலதுன், இதை இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய குப்தத்துன் நாதிர் என்ற ஒரு கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். புகாரியினுடைய ஷரஹை எழுதிய உலக பிரசித்தி பெற்ற ஒரு இமாம் பெருந்தகை ஃபத்ஹுல் பாரியினுடைய ஆசிரியர் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஷேக் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு குழந்தை பிறந்தால் அகல்துஹு அலா யதி, அவர்கள் கையிலே எடுப்பார்கள். கையிலே எடுத்துவிட்டு அவர்கள் சொல்வார்கள், ஹாதா மையித், இந்த குழந்தை மையித்தான குழந்தை. ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தையை பெற்றெடுப்பதற்கு எவ்வளவு சிரமம், அந்த குழந்தையை கையில் வாங்குவதற்கு எவ்வளவு சிரமம், அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒன்று வந்துவிடக் கூடாது என்பதற்காக எத்தனை ஆயிரங்களை செலவு செய்கிறோம். இன்ஜெக்ஷன் போடுறோம், வேக்சினேஷன் போடுறோம், கொஞ்சம் கூட இன்ஃபெக்ஷன் ஆயிடக்கூடாது, ஹாஸ்பிட்டல்ல 2 பேர் தான் இருக்கணும், இந்த டைம்ல தான் பார்க்கணும், இதுக்கு மேல பார்க்க கூடாது, குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன், குழந்தை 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 சுற்றி அது வளர்ந்த ஆளாகும் பொழுது வேற விஷயம். இன்னும் சில வீடுகளில் பார்த்தால் வளர்ந்த ஆளானால் அந்த குழந்தைக்காகவே அந்த குழந்தை எதை சொன்னாலும் செய்யறது, செல்லம் கொடுக்கிறது, பாசத்தை காட்டுவது என்ற பெயரில் வளரக்கூடிய நேரத்திலே எங்கே கண்டிக்க வேண்டுமோ கண்டிக்காமல் நரகத்திற்குரிய வேலைகளை செய்வதற்கு பெற்றோர்களே காரணமாகி விடுவதை பார்க்கிறோம். ஷேக் அப்துல் காதர் ஜீலானி அவர்கள் நமக்கு தரக்கூடிய மெசேஜ், ஒரு குழந்தை பிறந்தால் ஹாதா மையித், இந்த குழந்தை மையித்தானது, இன்னைக்கும் மையித்து தான், இந்த குழந்தையில் எல்லா ஹயாத்தை வெளியாக்கி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி சொல்லி தன் உள்ளத்தில் அந்த குழந்தை பற்றிய முகப்பத்தை வெளியாக்கி விடுவார்கள். அதற்கு பிறகு எத்தனையோ குழந்தைகள் சில நேரத்தில் இறந்துவிடும். அவர்கள் பயான் செய்து கொண்டிருப்பார்கள், பாடத்தினுடைய தரிசிலே இருப்பார்கள். உடனே அவர்கள் சொல்வார்கள், அந்த குழந்தையை கஃன் செய்யுங்கள், எல்லா குளிப்பாட்டி கஃன் செய்யக்கூடிய வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள், மக்களுக்கு உபதேசம் சொல்லி கொண்டிருப்பார்கள். அவர்கள் உபதேசமோ அல்லது அந்த மார்க்க சபையோ முடிந்து விட்ட பிறகு அந்த குழந்தையை கொண்டு வர செய்வார்கள். சபையோர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து ஜனாதா தொழுகை தொழுவார்கள். அந்த குழந்தையை போய் அடக்கி விடுவார்கள். உள்ளத்திலே இந்த குழந்தை இருந்ததே போய்விட்டதே என்று எந்த கவலையும் இல்லாமல் தான் எந்த மார்க்க பணியிலே அல்லாஹ் தன்னை ஈடுபடுத்தி இருக்கிறானோ அந்த மார்க்க பணியில் கொஞ்சம் கூட பிறலாமல் வாழ்ந்தவர்கள் ஷேக் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு. இது போன்ற மகான்களுடைய வரலாறுகளை முதலில் படிக்க வேண்டும். மேலோட்டமாக அவர் சொல்கிறார், இவர் சொல்கிறார், அவர்கள் இப்படி இருக்கிறார்கள், இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று எந்த விதமான அறிவு ஞானமும் இல்லாமல் நாம் பேசக்கூடாது. நல்லோர்களுடைய வரலாறை படிக்க வேண்டும். அவர்கள் மூலம் நாம் நம் வாழ்க்கையில் பெற வேண்டிய படிப்பினைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். குடும்பத்தில் அவர்கள் எப்படி இருந்தார்கள், அல்லாஹ்வுடைய முஹப்பத் குறையாமல் எப்படி குடும்பத்தை நடத்தினார்கள், அல்லாஹ் மீதான முஹப்பத்தில் கொஞ்சமும் குறையாமல் எப்படி வியாபாரம் செய்தார்கள், ரப்பனுடைய முஹப்பத்தில் கொஞ்சமும் குறையாமல் எப்படி உறவுகளோடு மற்றவர்களோடு அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்ற வரலாறு இன்னைக்கு நமக்கு முக்கியமானது. அந்த வரலாறுகள் நாம் படித்து அதன் மூலம் படிப்பினைகளை பெற்று வாழ்ந்தால் அவர்கள் அடைந்ததாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய அல்லாஹ்வின் மீதான உச்சகட்டமான நேசம் நமக்கும் கிடைக்கும். வலிமார்களுக்கு எந்த பயமும் இல்லை. லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன். அவர்களுக்கு பயமும் கவலையும் இருக்காது என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த வாழ்க்கை அல்லாஹ் நமக்கும் நிச்சயமாக தருவான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அந்த நல்லோர்கள் மூலமாக நம்முடைய வாழ்க்கைக்கான படிப்பினைகளை பெறக்கூடிய நற்பாக்கியத்தை தருவானாக. அந்த நல்லோர்களை உயர்வாக நினைப்பதன் மூலம் அவர்கள் உன்னத வாழ்க்கையை பின்பற்றக்கூடிய மக்களாக ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.